எப்ப பார்த்தாலும் நான் மட்டும்தான் டீச்சர் கிட்டே மாட்டுறேன், எல்லாருக்கிட்டேயும் மாட்டுறேன். ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ எனக்கு தெரிய மாட்டேங்குது. வேற யாருமே பிட்டே அடிக்கல பாரு. எல்லாரும் எல்லாரையும் பார்த்து பார்த்து எழுததான் செஞ்சாங்க. அந்த மீனும் என்னை பார்த்து நல்லா எழுதிட்டு கடைசியில என்னை மாட்டி விட்டுட்டா. தீபி, இனிமே உன்னைய மட்டும் நினைச்சுக்கோ, யாரு கூடயுமே நீ சேர மட்டும் செய்யாத. நீ பேசாம இரு சரியா? இனிமே யாரு கூடயும் ஃப்ரெண்டாவே இருக்க கூடாது பாத்துக்கோ. இனிமே உன் இது மட்டும் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும், சாப்பிடணும், வீட்டுக்கு போயிடணும். இது மட்டும் தான் நீ செய்யணும் பாத்துக்கோ. இனிமே ஃப்ரெண்டு கிரெண்டுன்ட்டு யார்கிட்ட பேசணும்னு வை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏ தீபி, இங்கே இருக்க, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு வரேன் தெரியுமா? ஏன் இங்க வந்து படுத்திருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு வீட்டுக்கு போறதுக்கு, எழுந்து வா. இங்க பாரு பூமாரி, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சரியா? நான் இங்கே தான் படுத்து கிடக்க போறேன். நீ தயவு செஞ்சு போயிடு. எனக்கு சைக்கிள் இருக்கு, நான் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்கோ. லூசு மாதிரி பேசுற தீபி, நீ தூரம் எஞ்சிக்கிறே அப்படி? அதுக்கப்புறம் வாட்ச்மேன் எல்லாத்தையும் பூட்டிட்டு போயிடுவாங்க. நீ மட்டும் உள்ள இருந்து தூங்க போறியோ? அதெல்லாம் எனக்கு தெரியும் சரியா? உனக்கு ரொம்ப அக்கறைலாம் ஒண்ணும் வேணாம். தயவு செஞ்சு நீ இங்க இருந்து போயிடு. எனக்கு தெரியும் எப்ப எஞ்சி எப்ப வரணும்ட்டு. இங்க பாரு தீபி, நீ பண்ணது பெரிய தப்பு. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி நீ செஞ்சதுனாலதான் உனக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோயா. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூல்ல யாருமே தப்பு பண்ணல பாரு. எல்லா கிளாஸ்லயும் நல்லா பார்த்து பார்த்து எழுதுற பிள்ளைங்க இருக்குதான் செய்துங்க. யாருமே இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் மாட்டல சரியா? நமக்கு எக்ஸாம் வைக்கல பக்கத்து கிளாஸ் அக்கா கூட அந்த சைடு இருந்து பார்த்து தான் எழுதுனாங்க. நான் பார்த்தேன் அத. நீ பாத்தில, அப்ப டீச்சர்கிட்ட சொல்ல வேண்டியனவா? அது எனக்கு தேவை கிடையாது. நான் அடுத்தவங்கள மாட்டியெல்லாம் விடவே மாட்டேன். அப்ப எதுக்கு மீனுவை மாட்டி விட்ட? பூமாரி, நீ யார்ட்ட ரொம்ப கேட்டுட்டு இருக்க பாத்துக்கோ. தயவு செஞ்சு எஞ்சி போறியா? இப்படி எல்லாம் கோவப்படாத சரியா? நீ கேக்குறதுக்கு தான் நான் கொஸ்டின் கேக்குறேன். நீ செஞ்சதும் தப்பு தானே. நீ எதுக்கு தேவையில்லாம மீனுவை போய் சொல்ல போன? அதனால தான் மீனு நல்ல ஒண்ணு மாட்டி விட்டுட்டா. அதான் மூஞ்சியோட நல்லா அடி வாங்கினேன். சரி, எங்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லு, தடவையாச்சும் விடுறேன். அப்புறம் வீட்டுல போய் சித்தி வேற உன்னை அடிப்பாங்கல்ல. எல்லாரும் என்னதான் அடிக்கிறாங்க. நான் இனிமே ஸ்கூலுக்கே வர மாட்டேன்பா. நான் வீட்லயே இருக்க போறேன். எனக்கு படிப்பே வராதுன்னு நினைக்கிறேன். அட லூசு, எழுந்துரு தீபி முதல்ல. முடியாது சரியா? தயவு செஞ்சு போறியா? ஏன் தீபி இப்படி பண்ற? எழுந்துற. ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்து தானே வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு நீ இல்லாம போனோம்னா சித்தி என்ன திட்டுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் திட்ட மாட்டாங்க. தீபி எங்க போயிட்டான்னு சொல்லு. தீபி, உமரி, தயவு செஞ்சு அவள இங்கிருந்து போக சொல்லு பாத்துக்கோ. இல்லனா வையா, நான் இங்க இருந்து எங்கேயாச்சும் போயிடுவேன். ஏய் தீபி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? மீனு தயவு செஞ்சு இங்கிருந்து போறியா? அவளே கொஞ்சம் அப்செட்டா இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவ வீட்டுக்கு எஞ்சி வந்துருவா. நீ இங்க இருந்து போயேன். எல்லாம் உன்னால தான் வந்துச்சு பூமாரி. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். தீபி என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்க. என்னது, நான் பண்ணனா? ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீதான் தீபி கிட்ட அது இது சொல்லி டீச்சர் கிட்ட சொல்ல சொல்லிருக்க. அதான் அவ போய் சொல்லிருக்கா. அதனால தான் நான் அவளை போட்டு கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சு. இங்க பாரு மீனு, தேவையில்லாம நாடகம் ஆடாத. எனக்கு உன் நாடகம் எல்லாம் தெரியும் பாத்துக்கோ. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. உன்னை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இனிமே ஃப்ரெண்டு கிரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இங்க நீ வந்துடாத, சரியா? அப்படி சொல்லாத தீபி, நீ என் ஃப்ரெண்டு தானே. வரவே செய்யாது இனிமே. தீபி, அப்படி சொல்லாத. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறது யாரு தெரியுமா? அந்த பூமாரி தான் பாத்துக்கோ. அவள என்கிட்ட ஒண்ணும் சொல்லி தரல, சரியா? நீ இங்க இருந்து போ. அப்போ உனக்கு நான் தேவை கிடையாதா? நீ இவ்ளோ நாளா என்கிட்ட பேசுனதெல்லாம் பொய்யா? நீ தான் சரியா உள்ள ஆளு. என்கிட்ட இருந்து பிட்டடிச்சிட்டு கடைசில என்னைய மாட்டி விட்டீல. உன்ன மாதிரி ஆள் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது பாத்துக்கோ. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு, எனக்கு அழுகையா வருது. பாவம், அவளே அழுதுட்டு இருக்கா. நான் சொல்றேன்ல மீனு, நீ அப்புறமா வந்து பேசு. அவ ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிடுவா, அப்புறமா பேச. இப்ப கொஞ்சம் இங்க இருந்து போயேன். இங்க பாரு பூமாரி, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன்னால தான் எல்லா விஷயமும் நடக்குது. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியோ? ஆ? நான் என்ன பண்ணனா? நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் மாட்டி கொடுத்துக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு கடைசில என்ன இழுத்து விடுறீங்க? நான் முதல்ல தீபி கிட்ட சொன்னேன், தேவையில்லாம பிட்டெல்லாம் கொண்டு வராதன்ட்டு. அவ கொண்டு வந்ததும் காணாம அதை வாண்ட சொன்னது பெரிய தப்பு. ஆமா, நானா சொன்னேன், அவ தான் முட்டை கண்ணை வச்சு பார்த்தா. இங்க பாரு தீபி, முட்டை கண்ணு அப்படி இப்படின்னா எனக்கும் கோவம் வரும் பாத்துக்கோ. பாத்தில பாத்தில எப்படி இருக்குன்ட்டு, சரியா உள்ள ஆளு. சரி விடு தீபி, நீ எஞ்சி வீட்டுக்கு போயா. நான் வர மாட்டேன், நான் அங்கதான் இருப்பேன். தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போறீங்களா? தீபி இங்க பாரு, அப்புறம் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்க அம்மா என்ன அடி அடின்னு அடிச்சு போடுவாங்க. தயவு செஞ்சு எஞ்சி வீட்டுக்கு வந்துரு. அப்போ எங்க சித்தி உன்னை வைவாங்கன்ட்டு தான் உனக்கு பயமா இருக்கோ, அதான் நீ தீபி எழுப்ப வந்திருக்கியோ? இங்க பாரு பூமாரி, இங்க பாரு, இந்த மாதிரி பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. நீ மட்டும் இல்லன்னு வையா, தீபியா கூட நல்ல ஃப்ரெண்டா இருப்பா. உன்னால தான் எல்லாம் நடக்குது பாத்துக்கோ. ஆமா, பெரிய ஃப்ரெண்டா இருப்பாளாம். ரொம்ப பண்ணாத என்ன, உன்னால தான் தீபிக்கு மூஞ்சிலே அடி விழுந்துச்சு. அப்படி சொல்லாத. அப்படிதான் சொல்லுவேன், உன்னால தான் விழுந்துச்சு. இல்ல, அப்படி கிடையாது. தீபி அடி வாங்கல எனக்கு என்ன கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நடிக்காத ரொம்ப. என்ன பார்த்து நடிக்கிறேன்னு சொல்றியா? ஏய், நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தீபி, என்ன ஆச்சுமா? படுத்திருக்க, தலைவலி ஏதாவது இருக்கா?
டீச்சர், தீபிக்கு டீச்சர் அடிச்சது ஒரு மாதிரியா இருக்கா, அதனால வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்றா.
ஏய் தீபி, எழுந்துரு முதல்ல.
நான் அங்க தான் படுக்க போறேன்.
வீட்டுக்கு போவேணா?
எனக்கு வேணாம், எங்க அம்மா என்ன அடிப்பாங்க.
ஏன் என்னாச்சு? இவ என்ன தப்பு பண்ணான்னு டீச்சர் அடிச்சாங்க?
டீச்சர், அது வேற ஒண்ணும் இல்ல, தீபி பிட்டு கொண்டு வந்து பரீட்சையில பார்த்து எழுதிட்டா, அத மீனு போட்டு கொடுத்துட்டா, அதான்.
ஏன் தீபி இப்படி பண்ண? அது பண்றது தப்பு இல்லையா? முதல்ல எழுந்து உட்காரு.
டீச்சரும் நல்லா அடிச்சிட்டாங்க.
சரி, அவளை டீச்சர் அடிச்சிட்டான்ட்டு அழுறா, நீ எதுக்கு அழுற?
அவ என் ஃப்ரெண்ட் இல்ல, அவ அழுல எனக்கும் அழுகையா வருது. டீச்சர் நம்பாதீங்க, சரியான புளூனி.
சரி விடு, இந்த மாதிரி பிட்டு கொண்டு வந்து எழுதுறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா? ஒழுங்கா படிச்சுட்டு வர வேணா. எத்தனை நாள் லீவ் இருந்துச்சு?
டீச்சர், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் டீச்சர். எங்க அம்மா வந்ததுன்னா எதுவுமே சொல்ல வேணாம் ப்ளீஸ் டீச்சர். நீங்க கொஞ்சம் மல்லிகா டீச்சர் கிட்ட பேசுறீங்களா? அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்காங்க. எங்க அம்மா வந்தா கண்டிப்பா சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன ஸ்கூலுக்கே விட மாட்டாங்க. அன்னைக்கு ஏற்கனவே ஒருக்கா இனிமே ஸ்கூலுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்னு கூப்பிட்டேன்னா அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க.
அம்மாக்கு அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏமா பிட்டு கொண்டு வந்த?
சாரி டீச்சர், என் தப்பு தான்.
சரி ஓகே, அழாத. நான் போய் மல்லிகா டீச்சர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறேன். ஆனால் அவங்க கன்வின்ஸ் ஆனாதான் போச்சு. அவங்க இதெல்லாம் சரி வராது, அவங்க அம்மா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா?
டீச்சர் டீச்சர் நீங்க கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். பாவம் தீபி, அவ ரொம்ப கஷ்டப்படுறா. அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, இனிமே அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன்ட்டு சொல்லிட்டா.
உன் தப்ப நீ உணர்ந்துட்டியா?
ஆமா டீச்சர்.
சரி, இனிமே அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டில்ல?
மாட்டவே மாட்டேன்.
சரி ஓகே, நான் டீச்சர்கிட்ட பேசுறேன், சரியா? நீ அழாம வீட்டுக்கு கிளம்பு.
டீச்சர், நாளைக்கு எங்க அம்மா வரையில டீச்சர் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
சொல்ல மாட்டாங்க, சரியா? வீட்டுக்கு கிளம்பு. அதுக்காண்டி இங்க வந்து இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? நல்ல பொண்ணு வந்து சேர்ந்த, போ இடத்துக்கு கிளம்பு. ஸ்கூல் பஸ்ஸா இல்ல சைக்கிளா?
நானும் பூமாரியும் சைக்கிள்ல போய்க்கிடுவோம், மீனு மட்டும் ஸ்கூல் பஸ்.
அப்படியா மீனு, நீ ஸ்கூல் பஸ்ஸா? அப்புறம் ஏன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க? ஸ்கூல் பஸ் அங்க நிக்குது பாரு, சீக்கிரமா வா.
இல்ல டீச்சர், அவ அழுதாலும் எனக்கு கஷ்டமாயிட்டு, அதான் அவ என்கிட்ட பேச மாட்டேங்க டீச்சர். அவளை என் கூட பேச சொல்லுங்களேன்.
என்ன தீபி, மீனு கூட பேச மாட்டியா?
டீச்சர், அவ தான் எல்லாத்துக்குமே காரணம். டீச்சர் என்ன மாட்டி விட்டதே அவ தான்.
அவ உன்னை மாட்டி விட போய் தானே இப்ப நீ திருந்தி இருக்க. இல்லைன்னா அடுத்த எக்ஸாம்லயும் பார்த்து எழுதணுங்கிற புத்தி தானே உனக்கு வரும். அப்ப நீ அவளுக்கு thanks தான் சொல்லணும், அவ கூட சண்டை போடக்கூடாது, புரியுதா?
ம் சரி டீச்சர், சாரி. ம் பரவாயில்ல, சரியா போச்சு. அடுத்து இந்த மீனு கூட சேர்றாளா தீபி? அவ ரெண்டு நாள் தான் சும்மா இருப்பா, அதுக்கப்புறம் ஏதாவது இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பா. இவகிட்ட சொன்னாலும் புரியாது.
சரி, மூணு பேரும் கிளம்புங்க சீக்கிரமா. சும்மா இங்க வந்து உட்காந்துட்டு அழுதுகிட்டுலாம் இருக்கக்கூடாது இனிமே, சொல்லிட்டேன்.
டீச்சர் கண்டிப்பா சொல்லிடுவீங்கல்ல?
சொல்லிடுவேன் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன். ஓகேயா, கிளம்பு.
ம் ஓகே டீச்சர்.